இன்னைக்கு நம்ம கடைக்கு தேவையான சீனி எல்லாம் முடிஞ்சிட்டு, அதனால இன்னைக்கு வந்து எப்பவுமே வந்து நம்ம தான் சீனி வாங்கி கவர் போட்டுட்டே இருப்போம். வீடியோலாம் உங்களுக்கு போட்டிருக்கேன் இதுக்கு முந்தின வீடியோவில். இப்போ வந்து சீனி விலை நாற்பத்தேழு ரூபா. இந்த கடையில் வந்து கவர் போட்டே தந்துருவாங்க. அந்த நம்ம வாங்குறதுல இருந்து ஒரு பதினஞ்சு பைசா தான் டிஃப்ரெண்ட்டு. அதனால இப்போ இந்த கடையில் சொல்லி எப்பவுமே சீனி வந்து க கட்டியே வாங்கிறது. நார்மலாகவே அரை கிலோ பாக்கெட் வாங்கிறது. ஒரு கிலோ கேட்டால் ரெண்டாக எடுத்து கொடுத்துறது, அரை கிலோ கேட்டால் அப்படியே எடுத்து கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கால் கிலோ கேட்டாலும் நம்ம வேணால் பிரித்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அரை கிலோ பாக்கெட்டாட்டு மொத்தமாட்டு ஒரு பத்து கிலோ சீனி எடுத்திருக்கு. பத்து கிலோ சீனி நானூற்றி எழுபது ரூபா. இன்னைக்கு ஒரு கிலோ சீனி நாற்பத்தேழு ரூபா கொள்முதல் ரேட்டு, நாற்பத்தெட்டு ரூபா. சில கடையில் நாற்பத்தொம்பது ரூபா கொடுக்காங்க. நாற்பத்தொம்பது ரூபா வச்சு கொடுத்தோம்னா நமக்கு அதில் ஒரு இருபது ரூபா லாபம் கிடைக்கும். அது கூட இன்னைக்கு தேவையான பால் பாக்கெட்டும் வாங்கியிருக்கு. அரை லிட்டர் ஆரோக்கிய பால் பாக்கெட்டில் வந்து ஒரு நாலு பீஸ் வாங்கியிருக்கு, நூற்றி நாற்பத்தாறு ரூபா. அதில் ஒரு ஆறு ரூபா கிடைக்கும். கால் லிட்டர் பாக்கெட்டில் அது போல வந்து ஒரு அஞ்சு பீஸ் வாங்கியிருக்கு, தொண்ணூத்தஞ்சு ரூபா. அதில் ஒரு அஞ்சு ரூபா நமக்கு லாபம் கிடைக்கும். மொத்தமாக இன்னைக்கு நம்ம சீனி பால் எல்லாம் சேர்த்து எழுநூற்றி பதினோரு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். அதில் நமக்கு கிடைச்ச லாபம் எவ்வளோனா முப்பத்தோரு ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.